KGF என்று அழைக்கப்படும் கோலார் தங்கச் சுரங்கம் பல சரித்திர பக்கங்களை தன்னுள் கொண்டது. அதன் இரத்தச் சரித்திரம், 1000 டன் தங்கம், மிரள வைக்கும் பல உண்மைகள் என்பன போன்ற பல விஷயங்கள் KGF பற்றிய தகவல்களை இன்னும் உயிர்ப்போடு வைத்திருக்கின்றன. சரி, அதன் வரலாற்று தொடக்கத்திற்கு போய் பார்ப்போமா? KGF அதாவது கோலார் தங்கவயல் கர்நாடகாவின் தென்கிழக்கு பகுதியில் அமைந்துள்ளது. தெற்கு கோலார் மாவட்டத்தின் தலைமையகத்தில் இருந்து 30 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ராபர்ட்சன்பேட்டை தாலுகாவில் இந்த சுரங்கம் உள்ளது. சுமார் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு ஆடு மேய்க்கச் சென்ற மக்கள் திடீரென வீசிய புயல் காற்றில் கலந்து வந்த பழுப்பு நிற மணல் சுருட்டிச் சென்ற காற்றில் இருந்தது என்ன என்பதை அப்போது அறிந்திருக்கவில்லை. அடுத்த 2000 ஆண்டுகள் பொருளாதாரத்தை நிர்ணயம் செய்யக்கூடிய முக்கிய காரணி இதுதான் என்று. கோலார் என்று இன்று அழைக்கப்படும் நகரம் சோழ பேரரசின் ஆட்சிக்கு வருவதற்கு முன் தமிழ் மன்னர்களான கீழை கங்கர்களால் ஆட்சி செய்யப்பட்டது. கிமு 1ஆம் நூற்றாண்டு முதல் கிபி 1000 ஆண்டு வரையிலான சோழ சாம்ராஜ்யத்திலும், 16ஆம் நூற்றாண்டில் விஜயநகர சாம்ராஜ்யத்திலும், பின்னர் 18ஆம் நூற்றாண்டின் இரண்டாம் பாதியில் திப்பு சுல்தான் காலத்திலும் ஆட்சி செய்யப்பட்டது. திப்புவின் ராஜ்யத்தை மைசூர் ஆளுகைக்கு கீழ் கொண்டு வந்த ஆங்கிலேய கம்பெனி கோலார் பகுதியை மட்டும் தன்னுடைய ஆய்வுக்கு வைத்துக் கொண்டது. 1799ஆம் ஆண்டு சர்வே பணிக்காக செல்லும் லெப்டினன்ட் வாரன் கோலாரில் தங்கம் கிடைப்பதை மக்கள் வழியாக அறிந்து கொள்கிறார். சோழர் காலத்தில் மக்கள் கைகளாலேயே தங்கத்தை சலித்த கதைகளை கேட்கிறார். தங்கம் இருப்பதற்கான தடயத்தை கொண்டு வருபவர்களுக்கு சன்மானம் என அறிவிக்கிறார். சில கிராம மக்கள் வண்டி கட்டிக்கொண்டு மணலை அள்ளி வந்து காண்பிக்கின்றனர். மஞ்சள் துகள்கள் மின்னுகின்ற தங்கத்தின் நரம்புகள் நிலத்தடிக்குள் பரந்து விரிந்து கிடக்கக்கூடும் என்று ஒரு பத்திரிகை ஒன்றில் 1804 எழுதுகிறார் வாரன். அதன் பிறகு 1804, 1860 பல்வேறு ஆய்வுகள் சல்லடையாய் சலித்த போதும் எந்த முயற்சியும் கைகூடவில்லை. இதனால் 1859ஆம் ஆண்டில் நிலத்திற்கு அடியில் சுரங்கம் தோண்ட தடை விதிக்கப்படுகிறது. இதையடுத்து 1871ஆம் ஆண்டில் ஆங்கிலேய அதிகாரி மைக்கேல் பிட்ஜெரால்ட் லாவ்லே கள ஆய்வு செய்ய கிளம்புகிறார். ஏற்கனவே தனக்கு இருந்த நியூசிலாந்து தங்க சுரங்க அறிவின் மீது நம்பிக்கை வைத்து 60 மைல் தூரத்திற்கு மாட்டு வண்டியில் சென்று கள ஆய்வு செய்ததில் தங்கம் கிடைக்கக்கூடிய இடங்கள் என சிலவற்றை பட்டியலிடுகிறார். 2 வருடங்களுக்கு பிறகு 1873ஆம் ஆண்டில் மகாராஜாவிடம் சுரங்கப் பணிகளை மேற்கொள்ள அனுமதி கேட்டு கடிதம் அனுப்புகிறார்.
லெவல்லி கோலார் பகுதியில் 20 ஆண்டுகள் வரை தோண்டுவதற்கான உரிமம் பெற்றார். அதன் பிறகு 1875ஆம் ஆண்டு அந்த இடத்தில் வேலை தொடங்கியது. கோலார் தங்க வயல்களில் தீப்பந்தங்கள் மற்றும் மண்ணெண்ணெய் மூலம் எரியும் விளக்குகள் வெளிச்சத்தை அளித்தன. ஆனால் இது போதுமானதாக இல்லை. எனவே அங்கு மின்சாரத்தை பயன்படுத்த முடிவு செய்யப்பட்டது. இதன் மூலம் இந்தியாவில் மின்சாரம் பெற்ற முதல் நகரமாக கோலார் ஆனது. கோலார் தங்க வயலின் மின் தேவையை பூர்த்தி செய்ய அங்கிருந்து 130 கிலோமீட்டர் தொலைவில் காவிரி மின் நிலையம் கட்டப்பட்டது. ஜப்பானுக்கு அடுத்தபடியாக ஆசியாவின் இரண்டாவது பெரிய மின்சார நிலையம் இதுதான். இன்றைய கர்நாடகாவின் மாண்டியா மாவட்டத்தில் உள்ள சிவன் சமுத்திரத்தில்தான் உள்ளது. இந்தியாவின் மின்சாரம் முழுமையாக வந்த முதல் நகரம் என்ற பெருமையை பெற்றது KGF. நீர்விசையில் இருந்து மின்சார உற்பத்தி தொடங்கிய பிறகு அங்கு எல்லா நேரத்திலும் மின்சாரம் கிடைக்கத் தொடங்கியது. தங்கச் சுரங்கங்கள் காரணமாக பெங்களூரு மற்றும் மைசூருக்கு பதிலாக KGFக்கு முன்னுரிமை கிடைத்தது. மின்சாரம் வந்த பிறகு KGFஇல் தங்க அகழ்வு அதிகரித்தது. விளைவு, 1902ஆம் ஆண்டு வாக்கில் KGF இந்தியாவின் மொத்த தங்க உற்பத்தியில் 95% பங்களிக்கத் தொடங்கியது. 1905ஆம் ஆண்டில் இந்தியா தங்க அகழ்வில் உலகில் 6வது இடத்தை பிடித்தது. KGFஇல் பணிபுரிபவர்கள் 3 நிலைகளில் இருந்தார்கள். அதிகாரிகள் ஆங்கிலேயர்களாகவும், மேலாளர்கள், கண்காணிப்பாளர்கள் ஆங்கிலோ இந்தியர்களாகவும், தொழிலாளர்கள் இந்தியர்களாகவும் இருந்தனர். கோலாரின் பரப்பளவு மிகவும் அதிகம் என்பதாலும் அதில் நிறைய நீரோட்டங்கள் இருந்ததாலும் தொழிலாளர்களின் பற்றாக்குறை ஏற்படுகிறது. எனவே 6000 தொழிலாளர்களை இங்கிலாந்தில் இருந்து வரவழைக்க முயற்சி செய்கிறார் டெய்லர். ஆனால் இங்கிலாந்து தொழிலாளர்கள் 8 மணி நேர வேலை, உறுதியான வீடு, தண்ணீர் வசதி, விளையாட்டு அரங்கம் என ஒரு நீண்ட பட்டியலை நீட்டியதும் மிரண்டு போகிறார் டெய்லர். அந்நாட்களில் தமிழகம் மட்டுமல்லாது இந்தியா முழுவதும் சாதி கொடுமை தாண்டவமாடிய காலகட்டம். கர்நாடகத்தை ஒட்டிய வட ஆற்காடு, தர்மபுரி, சித்தூர் போன்ற பகுதிகளில் ஒடுக்கப்பட்ட சாதி மக்களையும் வளர்ந்து வரும் பாட்டாளி இனத்தவர்களையும் இந்த கோலார் தங்க வயலில் ஈடுபடுத்த நினைக்கிறார் டெய்லர். ஏற்பாடுகள் அசுர வேகத்தில் முடுக்கிவிடப்படுகின்றன. 3 லட்சம் தமிழர்கள் கோலார் தங்க வயலை ஒட்டி வீடுகளை கட்டிக்கொண்டு தங்க ஆரம்பிக்கின்றனர். இப்படித்தான் கோலாரில் இன்றளவும் பெரும்பாலான மக்கள் தமிழர்களாக உள்ளனர். எந்த ஒரு கம்பெனியாலும் எதிர்பார்த்த அளவிற்கு கோலாரில் தங்கத்தை வெட்டியெடுக்க முடியாத நிலையில் இறுதியாக 1880ஆம் ஆண்டு முதல் John Taylor Association and Sons நிறுவனம் KGFஐ நிர்வகிக்க தொடங்கியது. 1881 முதல் 1890 10 ஆண்டுகளில் 750 கிலோ தங்கம் பெறப்பட்டது.
படிப்படியாக 1890 முதல் 1910 ஆண்டுகளில் தங்கத்தின் அளவு 8960 கிலோவாகவும் 1910களில் 17,080 கிலோவாகவும் அதிகரித்தது. சராசரியாக ஆண்டிற்கு பெறப்படும் தங்கம் 11,700 கிலோ முதல் 12,550 கிலோ வரை கிடைத்துக் கொண்டிருந்தது. 1930ஆம் ஆண்டுகளில் 73 மில்லியன் யூரோ வருமானத்தை எட்டிக் கொடுத்தது. அரசுக்கு வரியாக கட்டி வந்த தொகையும் பெரிதும் இல்லை. மொத்த உற்பத்தியில் 5% மட்டுமே. நிறுவனத்தில் முதலீடு செய்தவர்களுக்கு 22 மடங்கு திருப்பிக் கொடுக்கும் அளவுக்கு லாபம் இருந்தது. 10ற்கு மேற்பட்ட சுரங்கங்கள் இங்கு செயல்பட்டன. 3000 அடி ஆழம் கொண்ட சுரங்கங்கள் கூட இங்கு உண்டு. அப்படி அதி ஆழமான சுரங்கங்களை தோண்டுவதற்கு தனித்துவமான உபகரணங்கள் தேவைப்பட்டன. அதற்காக 1940ஆம் ஆண்டுகளில் இங்கிலாந்தின் மான்செஸ்டரில் தயாரிக்கப்பட்ட உலகின் மிகப்பெரிய முறுக்கும் ட்ரம்மை KGF கொண்டிருந்தது. ஜான் டெய்லர் குழுமத்தால் நிறுவப்பட்ட பெரும்பாலான கருவிகள் 50 முதல் 100 ஆண்டுகள் பழமையானதாக இருந்தாலும் கூட 1990ஆம் ஆண்டுகள் வரை அவை இயங்கிக் கொண்டுதான் இருந்தன. கோலாரில் தங்கம் வெட்டி எடுக்க ஆரம்பித்த நாட்களில் இருந்து சுமார் 120 ஆண்டுகளாக 800 டன் தங்கத்தை வெட்டி எடுக்கிறார் டெய்லர். அனைத்து பொருளாதாரமும் இங்கிலாந்திற்கு எடுத்துச் செல்லப்பட்டது. அவ்வப்போது சுரங்கத்தின் பராமரிப்புகளுக்கும் கொஞ்சம் நிதி ஒதுக்கப்படுகிறது என்பது மட்டுமே டெய்லர் காட்டும் கரிசனமாக இருந்தது. ஆங்கிலேயர்களால் மினி இங்கிலாந்து என கோலார் டவுன்ஷிப் அழைக்கப்பட்டது. அதற்கு காரணம் இங்கிருந்த வசதிகள். ஆங்கிலேய அதிகாரிகளுக்கு தாராளமான வீடுகள், அவர்களின் குழந்தைகளுக்கு பள்ளிக்கூடம், ஓய்வறைகள், விளையாட்டு மைதானங்கள், நீச்சல் குளங்கள், மருத்துவமனைகள் என தங்கம் வசதிகளை கொண்டு வந்து சேர்க்க தொழிலாளர்களின் குடிசைகளிலோ தூசும் எலிகளும் மட்டுமே நிரம்பியிருந்தன. ஒரே ஆறுதல், மருத்துவ வசதி மட்டும் தொழிலாளர்களுக்கு உரிய முறையில் கிடைத்தது. வருடத்திற்கு 50,000 எலிகளையாவது தொழிலாளர்கள் கொன்றிருப்பார்கள். இந்த நிலை இந்திய அரசு விடுதலைக்கு பிறகும் பெரிதாக மாறவில்லை என போராடி வந்தார்கள் தொழிலாளர்கள். இந்தியாவில் 1956ஆம் ஆண்டு வரை டெய்லர் எந்த சிக்கலும் இல்லாமல் தங்கத்தை வெட்டி குவிக்கிறார். இந்திய விடுதலைக்கு பின்னர் தனது கூடாரத்தை காலி செய்ய வேண்டும் என்ற கட்டாயம் வரவும் மைசூர் அரசாங்கத்திடம் ஒப்படைக்கிறார் டெய்லர். ஆனால் மைசூர் அரசு பிரிட்டிஷுக்கு நன்றியை காட்ட வேண்டும் என்று தானாகவே நிர்வாக பொறுப்புகளை டெய்லரின் அதிகாரிகளுக்கு வழங்குகிறது. இப்படி கிடைத்த அதிகாரத்தை வைத்துக் கொண்ட டெய்லர் நிறுவனம் 1971ஆம் ஆண்டு வரை தனது ஆதிக்கத்தை கோலாரில் செலுத்தியது என்பதே உண்மையான வரலாறு.
1956ஆம் ஆண்டிலிருந்து 1962ஆம் ஆண்டு வரை சுமார் 20 கோடி மதிப்பிலான தங்கம் வெட்டி எடுக்கப்பட்டதாக மத்திய அரசு கணக்கு காட்டுகிறது. ஆனால் இதற்கு நடுவில் கோலார் தங்கச் சுரங்கத்தில் எந்த ஒரு பராமரிப்பு நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படவில்லை. அதோடு பழைய எந்திரங்கள் புதிதாக மாற்றப்படவும் இல்லை. தங்கத்தை வெட்டி எடுக்கும் முறைகளில் எந்த மாற்றமும் செய்யப்படவில்லை. 1994ஆம் ஆண்டில் முதல் 1096ஆம் ஆண்டு காலகட்டங்களில் விலை மதிப்பு வாய்ந்த கருவிகள் சுரங்கத்தினுள் பயன்படுத்த முடியாத நிலைமை வருகிறது. சுரங்கத்திற்குள் இருக்கும் பல அணைகள், சிறு சிறு தடுப்பு சுவர்கள் உடைகின்றன. மோசமான நீர்க்கசிவு சுரங்கம் முழுவதும் வேலை செய்ய முடியாத அளவிற்கு பரவுகிறது. சுரங்கத்திற்கு தேவைப்படும் வெடிபொருட்கள் முதலில் நிறுத்தப்படுகின்றன. செயற்கையாக மின்தடையும் கோலார் பகுதியில் நடைமுறைப்படுத்தப்படுகிறது. சுரங்கம் மூடலுக்கான அஸ்திவாரங்கள் எல்லாம் முறையாக தயாராகிவிட்டது. இவ்வளவு காலமும் உணர்வு ரீதியாக சுரங்கத்தோடு தொடர்புடைய மக்களின் விழி பிதுங்குகிறது. சுரங்கத் தொழிலை மட்டுமே 3 தலைமுறையாக செய்து வந்த மக்கள் எங்கு போவது, என்ன செய்வது என்று தத்தளிக்க ஆரம்பிக்கின்றனர். பாரத் கோன் மைன்ஸ் தங்கத்தின் இருப்பு குறைவு என்றும் ஒரு அறிக்கையினை தயார் செய்கிறது. 2001ஆம் ஆண்டு மார்ச் 1ஆம் தேதி 140 ஆண்டு காலமாக தொடர்ந்து தன் வளத்தை வாரி வழங்கிக் கொண்டிருந்த சுரங்க வாயில் மூடப்படுகிறது. 3000 அடிகளுக்கு மேலாக தன் கைகளாலேயே வெட்டி எடுத்து செப்பனிட்ட தொழிலாளர்கள் சுரங்க வாயிலிலேயே தடுத்து நிறுத்தப்படுகின்றனர். காரணம் என்னவென்று தெரியாமல் தங்களது தொழிற்சங்க தலைவர்களை தேடும் தொழிலாளர்கள் தனித்து விடப்படுகின்றனர். வேலை எதுவும் செய்யத் தெரியாத 3 லட்சம் தொழிலாளர்கள் பெங்களூருக்கு குடிபெயர்ந்து பெரும்பாலும் சிறு வேலைகளில் தங்களை ஈடுபடுத்திக் கொள்ளும் அவல நிலைக்கு தள்ளப்பட்டனர். கோலார் தங்கச் சுரங்க மூடல் குறித்து கேள்வி நாடாளுமன்றத்தில் எழுப்பப்பட அதற்காக பல கமிட்டிகளும் அமைக்கப்பட்டன. அதில் சாரி கமிட்டி சுரங்கத்தில் நடந்த ஊழல்களை மிகத் தெளிவாக எடுத்துக் காட்டியது. மீண்டும் சுரங்கத்தை திறக்க வேண்டுமென தொடர்ந்த வழக்கு நிலுவையில் இருக்கிறது. பாஜக ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு தங்கச் சுரங்கம் மீண்டும் திறக்கப்படும் என 2014ஆம் ஆண்டில் அறிவித்தனர். அந்த பகுதியில் தொழில் நிறுவனங்களை அமைக்க கர்நாடக அரசு அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டது. இந்தியாவில் எல்லா பொதுத்துறை நிறுவனத்திற்கும் நடக்கும் கொடுமை இந்த கோலாருக்கும் என்று நடையை கட்டிவிட்டு பெரும்பாலானவர்கள் கிளம்பிவிட்டாலும் சிலரிடம் கோலார் திரும்பவும் திறக்கப்படுமா என்ற எதிர்பார்ப்பும் இருக்கத்தான் செய்கிறது.